கோபிச்செட்டிப்பாளையம். உன் பையனுக்கு கல்யாணம் முடிச்சிட்டியாடா? முடிச்சிட்டியா? முடிக்கணுமா? படிச்சுக்கிட்டு இருக்கான். உன் பையனுக்கு கல்யாணம் முடிச்சிட்டியா? அதான் நீ வா. தம்பி நல்லா இருக்கேடா? எந்த ஊர் உனக்கு? நாகர்கோயிலா? மருதையா குதிரையா? அண்ணே நல்ல காலில் விழலைண்ணே, நீங்கள் வீணாக மனம் குழம்புறீங்களாம். நல்ல காலில் விழலை. உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்த உடனே இடது பக்கத்தில் ஒரு சின்ன சின்ன மரங்களாக தெரியுது. வலது பக்கத்தில் பார்த்தா ஒரு அம்பாள் கோயில் இருக்குது. அதுக்கு உள்ளே போனால் தான் உங்கள் வீடெல்லாம் வருது. உங்கள் வீட்டு பக்கத்தில் வலது பக்கத்தில் மின் கம்பம் லைட் இருக்குது. இன்னொரு தடவை காலில் வந்துட்டோம். எந்திக்க முடியலையா அண்ணனுக்கு? பொண்ணா பிறந்த ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும், ஒன்றுக்கு ரெண்டா மூணு முடிச்சு, ஒன்றுக்கு ரெண்டா மூணு முடிச்சு போட்டா மாட்டுக்கு. கட்டுமனைகளை போய் பார்த்தேன், எந்த பிள்ளைகளும் ஒற்றுமையான மனநிலைகளில் இல்லை. இந்த ஒற்றுமையான மனநிலைகள் இல்லை அப்படிங்கிறதுக்கு யார் காரணம்னு பார்த்தேன். தெரியுமா யார் காரணம்னு உங்களுக்கு? ஒரு வாழ்க்கையில் ஒருத்தனுக்கு முன்னேற்றம் வரணும்னாலும் அவன் பொண்டாட்டி தான் காரணம், பின் இறக்கம் வரணும்னாலும் அவன் பொண்டாட்டி தான் காரணம்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. பொம்பளைங்க யாரும் கோவிச்சுக்கிடாதீங்க, நான் உண்மையை தான் சொல்லுதேன், புரியுதா? அதனால் வீட்டுக்கு வந்த மருமகளுடைய மனம் இன்னும் பக்குவப்படலை. ஒவ்வொருத்தரையும் திரிச்சு விட்டு மனதை பிரச்சனையாக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. கேடுகட்டைகளை பார்க்கணுங்கிற அன்பு பாசங்கள் அவங்க உள்ளத்தில் இல்லை. பெரியவங்களை மதிச்சு போகணுங்கிற உணர்வுகள் அவங்க உள்ளத்தை விட்டு வெளியேறிடுது. இப்போ உன்னுடைய பிஞ்சு குழந்தைகளை கூட பார்க்க முடியாத வேதனை உங்கள் உள்ளத்தில் இருக்குது. அவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து உங்களை வாழ வச்சா போதும்ல. கால் வந்துட்டுவாங்க. தலையணை மந்திரம் மூளையை கெடுக்கும், தாரக மந்திரம் மோட்சத்தை கொடுக்கும், தாரக மந்திரம் மோட்சத்தை கொடுக்கும். ஔவையார் ஒரு பாட்டு சொன்னான், நேசனை காணா இடத்தில் நெஞ்சாரவே புகழ்தல். நண்பனை எங்கே புகழணுமா? அவனை பார்க்காத இடத்துல புகழணும்.
ஆசானை எவ்விடத்தும் அப்படியே. நம்முடைய குருவை நேரமும் புகழலாம், மறைந்தும் புகழலாம், அவன் தகுதியானவன். வாசமனையாளை பஞ்சனையில். பொண்டாட்டி எங்கே புகழணும்? தூங்க போகிற நேரத்தில் புகழணும். அப்போ தான் சந்தோஷமாக இருக்க முடியும். இல்லைன்னா மூஞ்சி மோரக்கட்டையும் தூக்கிக்கிட்டு போயிடுவோம். உண்மையா? அதான் வாசமனையாளை பஞ்சனையில் மைந்தர் தம்மை நெஞ்சில். பிள்ளைய எங்கே புகழணும்? மனசுக்குள்ளேயே புகழணும். நேராக புகழ்ந்தாச்சுன்னா பிள்ளைகள் மிதந்துடும், பொத்தி இருக்காது. வினையாளை வேலையின் முடிவில். வேலைக்காரனை எப்போ புகழணும்? வேலையை செஞ்சு முடித்த பிறகு நல்லது செஞ்சுருக்க, கெட்டது செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லணும். ஆரம்பிக்கும் போதே நல்ல பூசுதியடா ராசான்னா மூஞ்சிலையும் பூசிடுவான், சோறுலையும் பூசிட்டு போயிடுவான். உண்மையா இல்லையா? அதை மாதிரி தூங்குற நேரத்தில் புருஷங்கிட்ட தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி மனசை குழப்பமாக்கி பெற்றோருடைய மனநிலைகள் பாசத்திலிருந்து விடுதலையாக்கி உன் குடும்பமே இப்போ 3 பிரிவாக பிரியக்கூடிய நிலைமையில் உட்காந்துருக்கு. காலில் வந்துட்டுவாங்க. நம்ம சொன்ன எவன்டா கேட்கான்? கருப்பசாமிக்கு என்னைய மட்டும் நினச்சி கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்காருங்கப்பா. ஒருத்தர் பத்திரத்தை எழுதி வாங்கிட்டு வெளியே போகணும்னு முடிவு எடுத்திருக்காங்கப்பா. உங்ககிட்ட இன்னும் வார்த்தைகளை சொல்லலை. எல்லா முடிவுகளையும் மாற்றி ஒரு கூட்டு கிளியாக வாழ வச்சா போதும்ல. முந்தி எப்படி இந்தா ஆனந்தமாக ஒன்று சேர்த்து வாழ வைப்பேன். நல்லா இருங்க செல்ல மக்களே, புண்ணியமாக இருங்க.
சபரிமலை ஐயப்பன் கோவில்
மாற்றி தரேன், போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு எங்கே போகிறாங்க? கடை பக்கம் போகிறாங்க. எங்கே போகிறான்? கடைகள் பக்கம் போறியே, என்னடா செய்த நீ? அடிக்கடி கடைகள் பக்கம் போறியே, கடைகள் வியாபார ஸ்தாபனம் பக்கத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
தொழில் இல்லை சாமி.
அடிக்கடி அங்கே போகிறேன் நான்.
எந்த தொழில் இல்லை, தொழில் இல்லை சாமி.
என்ன வரத்துக்கிட்டு இருந்த?
நாங்கள் ஜேசிபி சாமி, நல்லா பேக்கரி வச்சுருக்கோம்.
பேக்கரி வச்சுருந்தியா?
ஆமாம், எல்லாம் காணாமல் போகிறது.
இப்போமெல்லாம் அது என்னாச்சு? கட்டிக்காரன் காலில் வந்துட்டுவான். அதான் இவன் கடையை கொண்டு காட்டுதே கருப்பசாமி, ஏன் ஏன் காட்டுறேன்னு கேட்டேன். என்னையா? ஓஹோ, அப்படி போனானா அவன்? நல்லா இருங்க மக்களே. வாழுகின்ற நேரம் கண்மூடித்தனமாக இருந்து பல பேர்களை நம்பி உன் பணம் வேஸ்ட் ஆகுச்சு. உண்மையா? உன் வண்டியை கூட சரியாக பணம் கட்ட முடியாமல் மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்து அந்த வண்டியினுடைய கணக்கே தீராமல் ஒதுங்குச்சு. உண்மையாடா? குடியிருக்கிற வீடு கூட உனக்கு நிலைக்குமா நிலைக்காதாங்கிற சந்தேகம் வந்துருச்சு. இப்போ எல்லா கடன்களையும் பெற்று இனி வாழ்வதற்கு வழி என்ன என்று இல்லாமல் ஆதாரமற்ற மனமாக நீ இருக்கிற. கால் வந்துட்டுவான்.
ஓதாரும் நெஞ்சில் உணர்ந்தாரும் போற்றும் நாதனே. சிவபெருமான் வாராரு, எங்கடா இருக்காரு?
அந்த வீட்டுக்கு கொஞ்சம் மேலே
பக்கத்தில் சிவன் கோயில் இருக்கா? கண்ணை மூடு, அவரை கொஞ்சம் கூப்பிடு, வர வாங்கி தாரேன். நெஞ்சால உணர்ந்து கூப்பிடுறா. ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம். ஆ இந்தா பணம் வசமாயிடுது, உன் கடன் தீர்ந்தாச்சு. நல்லா இரு மகனே. செம்மையாக அடுத்த பொருளை தாரேன், செம்மையாக தொழில் ஆரம்பிச்சுக்கா, தீர்த்துருவோம். நல்லா பின்னால் பேசுவோம், அடுத்த வாரம் பேசுவோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருப்பூர் இல்லை, கருப்பசாமிக்கு திருப்பூர் இல்லை, திருப்பூர். நீ ஒன்றையும் தப்பாக நினச்சிடாத.
திருப்பூர் பக்தர் வாங்க. திருப்பூர்.
எப்பா எப்பா இல்லை குட்டிப்பில எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்துட்டு டீ வாங்கி கொடுன்னு கடையில் அத்தனை இருக்கும். யார் வாங்க போயிருக்கா? ராஜா போயிருக்கானா? சரி ஓகே. திருப்பூர் வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா? வியாபார கம்பெனி. நீ என்ன வச்சிருக்க? கால் வந்துட்டு வா. இல்லை முருகன் கோயிலுக்கு எதுவும் மாடு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கியா? ஒரு கன்று கொடுக்கணும்டா, கொடுத்துருவியா? கால் வந்துட்டு வா. என்ன தப்பிச்சிட்டியே? கெட்டிக்காரன்டா, கெட்டிக்காரன். முருகா தரவு வியாபாரத்தை நல்லா பண்ணித்தாரேன். என்ன ரெண்டு இடத்துல பணம் கட்டி இன்னும் நிறைய இறக்க வேண்டியிருக்கு, அதுக்கு வண்டி வாகனமும் உனக்கு தேவைப்படுது. செட் பண்ணி தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்?
அவருக்கு ஒரு குடும்பத்தில்
வாடா, என் பேரை போட்டு வண்டியை ஓட்டு, நிறைய வாகனங்கள் வந்து சேரும், ஆடு மாடுகள் உனக்கு பிஸ்னஸாக வரும். கரெக்டாக 3.5 வருஷம் கழித்து ஒரு பெரிய பால் பண்ணை என் பேரில் வச்சுக்கா, ஆனந்தமாக இருக்கும். கர்மதாமிக்கு அப்படிதான். 1 2 3 4 5 6. வண்டி வாகனம் தொழில் யார் வச்சுருக்கா? வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில் யாருப்பா? திருப்பூர் எல்லை வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில். என்ன வண்டி? எங்கே என்ன வச்சுருக்கான்? ஆட்டோ வச்சுருக்கானே. எத்தனை ஆட்டோ வச்சுருக்க? நீ ஏடா மகன்? கால் வந்துட்டு வா. அப்போ நான் டீ குடிக்க மாட்டேன்னு நீங்கள் முடிவுக்கு வந்துட்டீங்க. அது உண்மைதான். ஆனால் அது உண்மைதான்ப்பா. கடன் டீ குடிப்பேன். இன்னொருத்தனை கால் வந்துட்டு வாக்கா, உன் உள்ள சாமிகிட்ட போகலக்கா.
உட்காரு. மகாளி காளியத்தாய் வராள, எங்கே இருக்கா காளியம்மா? பையனுக்கு என்ன செய்யலாம்? நீ கேட்குறத கொடுன்னு சொல்லிட்டு அதான் நான் கேட்டேன்.
நீங்க என்ன சொல்றீங்களோ கொடுங்க.
அப்படி நான் சொல்லலாமா? நீ விபூதி வாங்கிட்டு போறியா? நீ கேட்குற வரத்தை கொடுன்னு சொல்ல போய் தான் உங்ககிட்ட கேட்குறேன். என்ன வேணும்?
நல்லது வந்துட்டா நீங்க கொடுத்துருங்க.
நல்லதுன்னா என்ன வேணும்?
வண்டி வாகனம் எல்லாம் வித்து கொடுத்துருங்க. வண்டி வாகனம் வித்து கொடுத்தேன்.
வித்து தாரேன். வேற
எனக்கு லோன் ஏதாவது பண்ணி கொடுங்க.
ஒரு ரகசியத்தை மறைச்சே என்கிட்ட கேட்கியே, அதானே ஒன்று சொல்ல வைக்கிறேன்.
கடன் எல்லாம் கொஞ்சம் கடன் எல்லாம் கொஞ்சம் பணம் போட்டு
ஆ, இன்னும் கொஞ்சம் காலில் வந்துட்டு வா. ஆ, ஒரு பொம்பளைகிட்ட வாங்கிட்டான், இன்னொரு பொம்பளைகிட்ட கொடுத்துட்டான். என்னடா செய்ய முடியும் நம்ம?
நீங்க தான் கொஞ்சம்
ஆமாம், ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பேரும் தரமாட்டாங்க. என்ன அதுக்கு ஈக்குவலாக நான் வேறு இடத்துல பணம் வாங்கி தந்துடுறேன். ஒரு வீடு இடம் சம்மந்தமாக ஒரு அக்ரிமெண்ட் போட்டான், அதில் சில குழப்பங்கள் வந்திருக்கு. அடுத்தவனை கையெழுத்து போட வச்சு இப்போ மாட்டிக்கிட்டார் மகாராஜா. புரியுதா? செம்மையாக்கி தாரேன், இந்த தொழிலை நல்லாக்கி தாரேன். என்ன இன்னொரு விஷயம் சொல்லுதேன், வருத்தப்பட மாட்டேனா? நீ பெண்மணி இருந்தாலும் சொல்லுதேன், பழக்க வழக்கத்தால் அவனுக்கு சில வேதனைகள் ஏற்படும், அதில் நஷ்டமில்லாமல் காப்பாற்றி தரேன். இன்னும் கொஞ்சம் அங்கே தள்ளி இருக்கியா? விபூதி பூசை ஈஸியாக இருக்கும். கண்ணை முடிக்கா, இன்னொரு நல்ல கண்ணை முடு. மகனே கடத்தை அடைச்சி வாடா, நல்லா என் செல்லமே, போயிட்டு வா, புண்ணியமாயிரு. அனுபவம் உள்ள ஒரு புள்ள மருமகளாக வந்தால் நீ ஏற்றுக்கிட மாட்டேன்னு தான் நான் விவரமாக சொல்லியிருக்கேன். உட்காரு. கருப்பசாமிக்கு என்ன சிங்கப்பூர் செம்மான் அருமையாக சிரிக்கீழ. கருப்பசாமிக்கு அப்படியா? யாரு? ஆ ஆ ஆ ஆ ஆ வேலை சம்பந்தமாக முயற்சி செய்து வெற்றியாகவில்லை என்று வேதனை அடைந்தவர். என்ன வேலை? யாருக்குமா வேலை? அவன் எங்க பையனே? வாடா, வா வா. என்ன வேலைக்கா?
ஆட்டோ வாங்கி பொண்ணு
என்ன படிச்சிருக்க?
பேசஞ்சர் ஆட்டோ முதல்ல வச்சிருந்தேன், அதை வித்துட்டேன். மறுபடியும்
நான் சொன்ன கேள்விக்குரியவர்கள் நீங்கள் இல்லை. நான் சொன்ன கேள்விக்குரியவர்கள் நீங்கள் இல்லை. வேலை வாய்ப்பு சம்பந்தமாக முயற்சி செய்து வெற்றி அடைய முடியவில்லை என்று கேட்டவர்கள். என்னமோ சொல்லி என்கிட்ட யாரும் வந்து நிற்க முடியாது. என்னடா வேலை? கால் வந்துட்டு வாடா செல்ல மகனே, உனக்கு தான். இது யாருப்பா? பேரனா? மகாபிள்ள பேரனா? உட்கார்.
ஒரு 1.5 மாதத்துக்கு நீ டூ வீலர் ஓட்டக்கூடாது. புரியுதா? டூ வீலர் ஓட்டக்கூடாது. மன அமைதியாக இருக்கணும். அடுத்தவன் வண்டியில் ஏறி போகலாம், ஆனால் நீ வண்டி ஓட்டக்கூடாது. தை மாதம் 20ஆம் தேதி நிலையாக ஒரு கம்பெனியில் உனக்கு வேலை கிடைக்கும். அரசாங்கத்திலேருந்து உதவி கிடைக்க 1.5 வருஷம் ஆகும். ப்ரைவேட்டில் உனக்கு வேலை வாங்கி தரேன். வெற்றி உண்டு, செம்மையாக இருப்பேன். வாப்பா, நல்லா இருப்பேன். வேறு என்ன வேணும்? கேள்வி, ஒரு கேள்வி கேட்டுக்கா. கேள்வி கேட்டா
ஒரு நல்லதே நடக்க மாட்டேங்குது வாழ்க்கையில். எனக்கு நல்லதே.
நடக்கிறதுக்கு தான் நான் உனக்கு விபூதி பூசியிருக்கேன். சந்தோஷமாக என்னை வந்து பார்ப்பேன். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு திருமணம் சம்மந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? திருமணம் யாருக்கு? எங்கே இருக்கான்? கால் வந்துட்டு வாங்க. அங்கமெல்லாம் தங்கமடி எங்க பொண்ணு ரஞ்சிதம், அனுமாருக்கு அண்ணன் தானடி, உன் தம்பியின் அழகையும் எண்ணிப்பாரடி. இன்னும் கால் வந்துட்டு வாங்க. ஆன கருப்பானாலும் 1000 பொன்தானையா. என்னடா யானை கருப்பாக இருந்தாலும் யானைக்கு 1000 பொண்ணு உண்டுலடா? உண்டுமா கிடையாதா? இன்னும் ஒன்று சொல்ல மாட்டேக்கா. தோற்றத்தில் பிள்ளைகிட்ட வந்து குறைவு இருந்தாலும் 1000 பொண்ணுக்கு வலிமையும் சமமானவன் உன் பிள்ளை.
சரி
சொந்தக்காரங்களை போய் கேட்டேன், அந்த குடும்பத்துக்கு நாங்கள் பெண்ணு கொடுக்கறதுக்கு விரும்பலைன்ட்டாங்க.
ம் சரி. ப்ரைவேட்டில் ஒருத்தர் கொடுக்குறேங்கிறாங்க.
அவங்கள மட்டும்தான் நான் எதிர்பார்த்தேன்.
சரி
அவங்க பையனுக்காகவோ உனக்காகவோ கொடுக்கல. கொஞ்சம் சம்பாத்தியங்கள் வெற்றிகரமாக இருக்கும், மடக்கி விட்டுருவோம், அது பாட்டு வாழட்டும் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
சரி சரி.
அதையும் முடிச்சிருவோமா? அப்போ
டாக்டராக இருக்குது, மாந்த மாந்திரிகராக இருக்கேன்.
கால் வந்துட்டு வாங்க.
நீங்கள் தான் சொல்லணும்.
ஓய், என்ன
நாங்கள் தான் நீங்கள் சொல்லணும்.
பையன் ஒரு பொண்ணை மனசுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கான். அதை நமக்கு கொஞ்சம் வெளிப்படையாக சொல்லிட்டோம்னா கொஞ்சம் தெளிவு கிடைக்கும்.
சரி.
ஒரு மாதம் கழித்து சொல்லுவான்.
இல்லைங்க,
இன்னும் அவன் வந்து செட் பண்ணி வரல.
அதான் நாம் கேட்குறேன்னு சொன்னவங்க போய் கேட்டேன், போன வாரம் வந்து போய் கேட்டேன். அதனால எதுவுமே இல்லை.
ஒரு மாதம் கழித்து தம்பி தானாக வெளியே சொல்லுவாங்க.
சரி,
அப்படி வர்றது தகுதி உள்ளதாக இருந்தால் நம்ம முடிச்சு போடுவோம்,
தகுதியாக இருக்குதுங்க. இவங்க முடிச்சுக்கலாங்களா? நல்லா இருக்குது.
வெற்றியாக முடிச்சிருவோம்.
ஓ சரி, ரைட்.
தைரியமாக இருங்க. கால் வந்துட்டு வாங்க.
பத்தகமே எங்களுக்கு ஆகிற மாதிரி இருக்குது.
ஆமாப்பா, ஆமாம், சிவராத்திரி வர அடிச்சு விட்ருவோம், ஏன் கவலைப்படுற?
போயிட்டு சொன்னோம்னே ஆகிற மாதிரி சொன்னோம். சரி,
ஜெயிக்கிறவன் நான் தானே. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் அவனை சேரும். கருப்பசாமிக்கு மனக்கோலத்தோடு உன் குடும்பத்தை பார்ப்பேன்.
ரோகரா.
வெற்றிகரமான சொத்துக்களை சேர்த்து பல கோடிக்கு அதிபதியாக வாழ்வாய். ஆனால் உன் பையன் இன்னொரு ஆசைப்படுவான்.
சரி,
என்ன படுவான்னு சொன்னால், அப்பா ஒரு பஸ்ஸாவது ஒரு வாகனமாவது எடுத்து ட்ராவல்ஸ் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவான்.
பண்ண பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க.
என்கிட்ட கேட்காம நீ செஞ்சிடக்கூடாது.
இங்கே வராமல் பண்ண மாட்டாங்க.
சந்தோஷமாக இருங்க செல்ல மக்களே, ஆனந்தமாக இருங்கள், ஐஸ்வர்யமாக இருங்கள். வாங்க கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. அப்படியா அப்படியா, என்னது அப்படியா? ஆ ஆ, என்னது அது? ஓஹோ, வெளிநாடு சம்பந்தமான தொழில், எக்ஸ்போர்ட் சம்பந்தமாக. எக்ஸ்போர்ட் வச்சுருக்கீங்க, பண்ண போறியா? கால் வந்துட்டா தம்பியோ, ரொம்ப ஆத்திரப்பட்டு காலில் விழுந்துட்டிய, நல்ல நிம்மதியாக காலில் விழுந்து கும்பிட்டு வாடா. நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று, அதனாலே முழிக்குது அம்மா கண்ணு. கண்ணை போடுறா. ஆ ஓகே, காலில் வந்துட்டு வா, படித்தாச்சு. இப்போ தான் கம்பெனி கொஞ்சம் அரும்பு விட்டு தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. போட்ட அக்ரிமெண்ட்டு முடியதுக்குள்ளே இந்த கடன்களை தீர்க்கணும். ஆனால் அக்ரிமெண்ட் முடியக்கூடிய டைம்களும் நெருக்கி மனத்தை கொஞ்சம் தொட்டுக்கிட்டு இருக்குது. அதுக்கு முன்னால் ஏதாவது ஒரு அமௌண்ட்டு கிடைச்சா கொஞ்சம் டெவலப்மெண்ட் பண்ணக்கூடிய வழி கிடைக்கும். 2 கம்பெனிகள் ப்ராஜெக்டுக்கு பேசியிருக்க, அது சம்மந்தமான வழிகளுக்கு நான் எக்ஸ்போர்ட்டுக்கு வழி பண்ணி தந்துட்டா சந்தோஷமாக இருக்கும்னு உன் உள்ளம் சொல்லுது. காலில் வந்துட்டு வா. நம்ம கொஞ்சம் நிறைய பத்திரங்கள்லாம் படிச்சுக்கிடுவேன், நான் பத்திரம் படிச்சிருக்கேன். கருப்பசாமிக்கு அதுக்கு இடையில தோழமையாக ஒரு லேடிஸ் ஃப்ரெண்ட்ஷிப் வருவா. அது வச்சுக்கிடவா வேண்டாமோ நீ தான் முடிவு எடுக்கணும். அது உனக்கு குழப்பத்தை கொடுக்கும். எதிர்காலத்தை சொல்லுதேன், கற்பனையில் சொல்லுதவனு மட்டும் நினச்சிடாத, அது உனக்கு தளர்ச்சியை கொடுக்கும். வேண்டாம், என்னைய நினச்சிக்கோ, உன் மனசு மாறிடும். இந்தா ஜெயிச்சு வா, பணம் உனக்கு வேணும்ல, ஒரு 50 லட்சம் இப்போ தாரேன், அடிச்சு வா.
கடவுள் வசனம் தெரியுமா?
இல்லை 50 லட்சம் தாரம்ட்டு பின்ன என்னடா, போயிட்டு வா போ. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு.
அருப்புக்கோட்டை. அடுத்து உங்களை கூப்பிட்றேன். நம்ம ஊர் தானே, கூப்பிட்றேன். என்ன அருப்புக்கோட்டை? கால் வந்துட்டு வரலாம். பாட்டெல்லாம் பென்ட்ரைவில் கொண்டு வந்திருக்கீங்களா? ஓகே, வாங்க அண்ணாச்சி. வாமா, உட்காருமா. உன் பேர் என்னம்மா? இன்னும் கொஞ்சம் தள்ளி வாங்க. என்ன வேணும்? இது யாரு? அது தனியாக பேசிக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன தனியாக பேசிக்கிறோம். கால் வந்துட்டு வாங்க. கொஞ்சம் ஒன்றும் மச்சான். தனியாக பேசிக்கணும்னு சொன்ன உடனேயே வருத்தப்படக்கூடாது. ஒவ்வொருத்தருடைய மனதின் பலம் அறிந்து தான் அந்த வார்த்தையை நான் சொல்லுவேன். புரியுதா? மனதால் பாதிக்கப்பட்டவள் மகள், செயலில் வெற்றியடைய முடியாமல் பாதிக்கப்பட்டவன் மகன். இரண்டுக்கு இடையில முடிவு கிடைக்காமல் வாழவா வேண்டாமன் முடிவெடுத்தவனோ நீ. இந்த மூன்று பேருக்கும் ஜட்ஜ்மெண்ட் சொல்லக்கூடிய நிலைமையில் இருப்பவன் நான். அதனால் தனியாக பேசி தான் உங்களை நான் சரி பண்ணிக்கிட முடியும். வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி பக்கத்தில் வா, நிம்மதியாக இருங்கப்பா. 3:30 மணிக்கு என்னைய பாருங்கள். வாங்க பக்கத்தில் வாமா, நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு அருப்புக்கோட்டை எல்லை திருத்துடி. இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான், மனிதன் அடித்த சிலைகளிலே. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. வார்த்தையை மாற்றி பாடிட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ பாடுதான் பாருங்க. இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாடுகிறான், மனிதன் அடித்த சிலைகளிலே இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான். அதை மாதிரி இந்த மகன் பகவானால் படைக்கப்பட்டு வாழ்வுக்கு ஒரு ஆதாரம் இல்லையே என்று சொல்லி வாடுகிறான். இவனுக்கு ஒரு நிலையான தொழில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். ஆனால் சரியாக 24 மாதங்களுக்குள்ள அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும்.
2 வருஷம்னு சொன்னால் மறைஞ்சிருவான். அதனால தான் சூட்சமமாக மனோதத்துவமாக 24 மாதம்னு சொன்னேன். அப்போ இந்த 24 மாதத்து வரை இவன் பிழைக்கிறது எப்படி? அதுக்கு ஒரு வழி வேணும்ல. ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் சுமார் 20லேருந்து 27,000க்குள்ளே உனக்கு ஒரு சம்பளம் போட்டு ஒரு வேலையை தரேன். அதில் உங்கள் அப்பனையும் காப்பாற்றிக்கா, உன்னையும் காப்பாற்றிக்கா. அதில் இருந்துக்கிட்டு உனக்கு அரசாங்க உத்தியோகத்தையும் தரேன். செம்மையாகி வருவாய், என்னாலும் உயர்ந்திருப்பாய் மகனே.